இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆனால் நம்மில் பலரும் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டுப் பார்த்து, நான் எதற்கும் உதவாதவன், என்னால் யாருக்கும் பயனில்லை, என்னிடத்தில் ஆயிரம் குறைகள் இருக்கின்றன என்று நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிறோம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலும் இதுபோன்ற குறைகள் உங்களை வாட்டுகிறதா? உங்கள் பலவீனத்தைக் கண்டு நீங்கள் வெட்கப்படுகிறீர்களா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்கானது. இந்த கதையின் முடிவில் உங்கள் பலவீனத்தைக் கண்டு நீங்கள் பெருமைப்படுவீர்கள். அழகான மலை கிராமத்தில் ஒரு வயதான தாத்தா வாழ்ந்து வந்தார். அவருக்குச் சொந்தமாக ஒரு சிறிய வீடு இருந்தது. அந்த வீட்டிற்கு தேவையான தண்ணீரை எடுப்பதற்காக அவர் தினமும் காலையில் எழுந்து மலையடிவாரத்தில் ஓடும் ஆற்றுக்கு செல்வார். அவர் தனது தோளில் ஒரு நீண்ட மரக்கட்டையை சுமந்து செல்வார். அந்த மரக்கட்டையின் இரு முனைகளிலும் இரண்டு பெரிய மண்பானைகள் தொங்கவிடப்பட்டிருக்கும். அந்த இரண்டு பானைகளில் ஒன்று மிகவும் அழகாகவும் உறுதியாகவும் இருந்தது. மற்றொன்று பழைய பானை, அதில் ஒரு சிறிய விரிசல் கிராக் இருந்தது. ஆற்றில் தண்ணீரை நிரப்பிவிட்டு தாத்தா தன் வீட்டிற்கு திரும்பும்போது உறுதியான பானைதான் சுமந்து வரும் தண்ணீரை முழுமையாக வீட்டிற்கு எடுத்து வரும். ஆனால் அந்த விரிசல் விழுந்த பானையில் இருந்த தண்ணீரானது தாத்தா வீட்டிற்கு வந்து சேர்வதற்குள் பாதி வழிந்து தீர்ந்துவிடும். இப்படியே இரண்டு வருடங்கள் கழிந்தன. ஒவ்வொரு முறையும் தாத்தா வீட்டிற்கு வரும்போது ஒன்றரை பானை தண்ணீர் மட்டுமே மிஞ்சும். அந்த முழுமையான பானைக்கு தன்மீது மிகுந்த பெருமை. நான் எவ்வளவு பலமாக இருக்கிறேன், ஒரு சொட்டு நீரை கூட வீணாக்காமல் தாத்தாவுக்கு உதவுகிறேன் என்று அது கர்வம் கொண்டது. ஆனால் அந்த விரிசல் விழுந்த பானையோ மிகுந்த மனவேதனையில் இருந்தது. ஐயோ, என்னால் ஒரு வேலையை கூட ஒழுங்காகச் செய்ய முடியவில்லையே. அந்த தாத்தா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தண்ணீரை சுமக்கிறார், ஆனால் என் குறையினால் நான் பாதியிலேயே தண்ணீரை வீணாக்குகிறேனே என்று தினமும் அழுது வருந்தியது. அது தன்னை ஒரு தோல்வியடைந்த பொருளாக கருதியது. ஒரு நாள் அந்த விரிசல் பானையால் தன் மனவேதனையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாத்தா ஆற்றில் தண்ணி நிரப்பும்போது அவரிடம் மெதுவாக பேசியது. தாத்தா, என்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும். அதற்காக நான் உங்களிடம் மன்னிப்பும் கேட்கிறேன். தாத்தா புன்னகையோடு கேட்டார், ஏன் பானையே, நீ எதற்காக என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? பானை சொன்னது, கடந்த இரண்டு வருடங்களாக நான் உங்களுக்கு சுமையாக இருக்கிறேன். என் உடலில் இருக்கும் இந்த விரிசல் காரணமாக நீங்கள் சுமந்து வரும் தண்ணீரில் பாதி வழியிலேயே சிந்திவிடுகிறது. உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலன் என்னால் உங்களுக்கு கிடைப்பதில்லை. நான் ஒரு குறையுள்ள பானை. என்னை உடைத்துவிட்டு ஒரு புதிய பானையை வாங்கிவிடுங்கள் தாத்தா. தாத்தா அந்த பானையை பரிவோடு பார்த்தார். பானையே, வருத்தப்படாதே. இன்று நாம் வீட்டிற்கு திரும்பும்போது வழியோரம் இருக்கும் அழகான பூக்களை மட்டும் கவனித்துக் கொண்டே வா. உனக்கு ஒரு உண்மை புரியும் என்றார். தாத்தா சொன்னபடியே வீட்டிற்கு திரும்பும்போது அந்த பானை கவனித்தது. தாத்தா நடந்து செல்லும் பாதையின் ஒரு பக்கம் மட்டும் விதவிதமான வண்ணப்பூக்கள் பூத்துக் குலுங்கின. பட்டாம்பூச்சிகள் அந்த பூக்களை சுற்றி ரீங்காரமிட்டன. அந்த அழகைக் கண்டு பானை சிறிது நேரம் தன் சோகத்தை மறந்தது. ஆனால் வீட்டிற்கு வந்ததும் மீண்டும் பாதி தண்ணீர் தீர்ந்துவிட்டதைக் கண்டு பானை வருந்தியது.
தாத்தா சொன்னார், பானையே, நீ கவனித்தாயா? பூக்கள் உன்னுடைய பக்கத்தில் மட்டுமே பூத்திருந்தன. அந்த முழுமையான பானையின் பக்கத்தில் வெறும் மண்தான் இருந்தது. உன் உடலில் விரிசல் இருப்பதை நான் முன்பே அறிவேன். அதனால்தான் நீ இருக்கும் அந்த பக்கத்தில் நான் பூக்களின் விதைகளை தூவி வைத்தேன். ஒவ்வொரு நாளும் ஆற்றிலிருந்து நாம் வீட்டிற்கு வரும்போது உன்னிடமிருந்து வழியும் அந்த தண்ணீர்தான் அந்த செடிகளுக்கு நீர் பாய்ச்சியது. உன் உடலில் அந்த விரிசல் மட்டும் இல்லையென்றால் இன்று என் வீட்டை அலங்கரிக்கும் இந்த பூக்களும் இருந்திருக்காது, இந்த அழகும் இருந்திருக்காது. உன் குறைதான் இன்று இவ்வளவு பெரிய அழகை உருவாக்கியிருக்கிறது. வாழ்க்கை பாடம். இந்த கதை நமக்கு மூன்று முக்கியமான பாடங்களை கற்றுத்தருகிறது. ஒன்று, குறைகளே நமது பலம். நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான விரிசல் அல்லது குறை இருக்கலாம். ஆனால் அந்த பலவீனமே சில சமயங்களில் மற்றவர்களுக்கு பயன்படும் ஒரு பெரிய பலமாக மாறுகிறது. சச்சின் டெண்டுல்கர் குள்ளமாக இருந்ததை ஒரு குறையாக பார்த்தார்கள். ஆனால் அதுதான் அவருக்கு பந்தை சரியாக எதிர்கொள்ளும் பலமாக அமைந்தது. உங்கள் குறையைக் கண்டு அஞ்சாதீர்கள், அதை எப்படி பயன்படுத்தலாம் என்று யோசியுங்கள். இரண்டு, ஒப்பிடுதல் ஒரு விஷம். அந்த பானை தன்னை மற்றொரு பானையுடன் ஒப்பிட்டதால்தான் வருத்தப்பட்டது. நீங்கள் நீங்களாக இருங்கள். நீங்கள் ஒரு மீன் என்றால் உங்களால் மரம் ஏற முடியாது. ஆனால் உங்களால் கடலையே ஆள முடியும். மற்றவர்களின் வாழ்க்கை மின்னுகிறது என்பதற்காக உங்கள் விளக்கு அணைந்துவிட்டது என்று அர்த்தமல்ல. மூன்று, தோல்வி என்பது ஒரு திசைமாற்றம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் தோல்விகள் அல்லது உங்களுக்கு இருக்கும் உடல் மனரீதியான தடைகள் ஒரு புதிய பாதையை உருவாக்கலாம். உடைந்த பானையிலிருந்து வழிந்த தண்ணீர் எப்படி பூக்களை உருவாக்கியதோ, உங்கள் கண்ணீரும் உழைப்பும் ஒரு நாள் வெற்றிக்கான தோட்டத்தை உருவாக்கும். எனவே நண்பர்களே, நான் அழகில்லை, என்னிடம் பணமில்லை என்று உங்கள் குறைகளை எண்ணி முடங்கி போகாதீர்கள். இந்த பிரபஞ்சம் யாரையும் வீணாக படைக்கவில்லை. நீங்கள் உடைந்த பானையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் நடந்து செல்லும் பாதையில் ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்க உங்களால் முடியும். உங்கள் விரிசல்களைக் கண்டு பெருமைப்படுங்கள், ஏனென்றால் அதன் வழியாகத்தான் ஒளியும் தண்ணீரும் பாய்கிறது. இந்த உடைந்த பானையின் கதை வெறும் ஒரு கதையல்ல நண்பர்களே. இது நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு பாடம். நான் இப்படி இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன் என்று நம்மை நாமே குறைத்து மதிப்பிடும் ஒவ்வொரு முறையும் இந்த பானையின் கதையை நினைத்து பாருங்கள். நாம் ஒவ்வொருவரும் ஒரு பிரத்யேக படைப்பு. இந்த உலகில் நீங்கள் வந்துள்ளீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட திறமையும் ஒரு மகத்தான நோக்கமும் நிச்சயம் உண்டு. உங்கள் குறைகளை, உங்கள் தோல்விகளை, உங்கள் வலிமைகளை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அவைதான் உங்களை ஒரு தனித்துவமான மனிதனாக உருவாக்குகின்றன. உங்கள் குறைதான் ஒரு நாள் உங்கள் வாழ்விலும் மற்றவர்களின் வாழ்விலும் ஒரு அழகான பூந்தோட்டத்தை உருவாக்கப் போகிறது. நீங்கள் இந்த பானை போல உங்கள் குறைகளை கண்டு வருந்தியிருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த பானையின் கதையை படித்து உத்வேகம் பெறட்டும்.
இதுபோன்ற இன்னும் பல ஊக்கமூட்டும் கதைகளுக்கும் தன்னம்பிக்கை தகவல்களுக்கும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள். உங்கள் கருத்துக்களை, இந்த வீடியோவை பற்றிய உங்கள் எண்ணங்களை அல்லது உங்கள் வாழ்க்கையில் உடைந்த பானை போல நீங்கள் சந்தித்த ஒரு அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் கருத்தும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். மீண்டும் ஒரு அற்புதமான தன்னம்பிக்கை கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் குறைகளைக் கண்டு பெருமைப்படுங்கள். நன்றி.